நம்ம ஆட்டுப்பண்ணை நண்பர்களுக்கு வணக்கங்க. நம்ம யூடியூப் சேனல் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா நம்ம கட்டு சேவல் சந்தையோட ச வீடியோ பார்த்தீங்கன்னா வார வாரம் இடம் பெறுங்க. நாம் இன்றைக்கி எங்கே இருக்கோம், நம்ம கொங்கணாபுரம் சனிக்கிழமை கட்டு சேவல் சந்தையில் தான் இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த வாரம் என்னென்ன ரக சேவல் வந்திருக்கு, என்னென்ன விலைங்கிறத முழுசாக பார்க்கலாம் வாங்க. இந்த மயில் சேவல் பார்த்தீங்கன்னா விலை ஐயாயிரம் வருங்கிற மாதிரி சேவல்காரர் விலை சொல்லியிருந்தார். கோழி பார்த்தீங்கன்னா நல்லா சண்டாக வருகுங்கிற மாதிரியே சொல்லியிருந்தாருங்க. கோழி வந்து பார்த்தீங்கன்னா சண்டை வச்சு பார்த்து எடுத்துக்கலாங்கிற மாதிரி தான் சொன்னார். அவர் ஃபைனலாக வந்து மூன்றரை கேட்டாங்க, அவர் கொடுக்க மாட்டேன்னு வச்சுட்டு இருக்கிறாங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. கோழி வந்து பார்த்தீங்கன்னா நல்ல சண்டை கோழின்னு சொன்னாருங்க. வால் கட்டு எல்லாமே பாருங்கள் நல்லா தரமாகவே இருக்குங்க. இந்த சேவலும் பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு இருக்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. விலை பார்த்தீங்கன்னா நாலாயிரம் வருங்கிற மாதிரி விலை சொல்லியிருந்தார். ஏதோ முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. கோழி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கடுதாரை போட்டு வச்சு நீச்சல் பழகி வச்சு தான் இருக்குங்கிற மாதிரி சேவல்காரர் சொல்லியிருந்தாருங்க. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நம்ம பேசி என்ன ரேட்டு வேணுமோ பார்த்து எடுத்துக்கலாங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா சந்தை ஃபுல்லாக வெறும் தண்ணிங்க. கட்டு பார்த்தீங்கன்னா சந்தை நடக்கிற இடத்துக்கே சண்டை வச்சு பார்க்குறதுக்கே இடம் இல்லாத மாதிரி ஆயிடுச்சு. எல்லாமே ஒரே சந்தை ஃபுல்லாக ஒரு தண்ணியாக இருந்ததுங்க. நேற்று மழை பெஞ்சதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி நிறையா இருந்துச்சுங்க. உள்ளே சந்தைக்குள்ளே போக முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. வெளியில் பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டில் தான் சந்தையே இந்த தடவை நடந்தது. பார்த்தீங்கன்னா சண்டை வைக்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா இடம் இல்லாத போச்சுங்க. கோழிகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் கூட்டமும் கம்மியாக தாங்க வந்துருந்துச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சேவலுமே இந்த வாரம் கம்மியாக தாங்க வந்துச்சு. இந்த செங்காங்கம் பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு இருக்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருந்தார். விலை பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வருங்கிற மாதிரி விலை சொல்லியிருந்தாருங்க. கோழி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சண்டை வருங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். இது மாதிரி பார்த்தீங்கன்னா கோழிக்காகவும் வாங்கிட்டு போகிறதுக்கு நம்ம நிறையா கேட்டாங்க. பொட்டைக்கு போடணுங்கிற மாதிரி நிறையா கேட்டிருந்தாங்க. அவங்களும் இது மாதிரி இந்த வாரம் பார்த்தீங்கன்னா டை விளக்கு நிறையா வந்துருந்துச்சுங்க. வந்தீங்கன்னா கோழி எதோ முன்ன பின்ன அரிஞ்சு அரிச்சு எடுத்துக்கலாங்க. இந்த காகம் பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு இருக்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருந்தார். விலை பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூறுரூவா விலை சொல்லியிருந்தாங்க. ஏதோ முன்ன பின்ன அனுசரித்து எடுக்கலாங்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருந்தார். கோழி பாருங்கள் நல்ல கோழியாகவே இருக்குது. இது மாதிரி நல்லா சண்டை லைனுங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரேட் அதிகமாகவே வரும். ஏன்னா இதெல்லாம் நல்லா சண்டை கோழிங்க. சண்டையெல்லாம் நல்லா பறக்குது. அதனால தாங்க ரேட் அதிகம். ஓரளவுக்கு நார்மலான சண்டையாக இருந்துச்சுன்னா ரேட்டு கம்மிங்க. முகச்சலாக இருந்துச்சுன்னா அதோட ரேட்டு கம்மிங்க. முகச்சல் இல்லாமல் இருந்ததுன்னா இதில் நான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சண்டை வருங்க. அந்த கோழியில் எல்லாமே வந்து நல்லா சண்டை. இந்த மயிலும் பார்த்திங்கன்னா விற்பனைக்கு இருக்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருந்தார். பார்த்தீங்கன்னா விலை ஆறாயிரம் வருங்கிற மாதிரி விலை சொல்லியிருந்தார். ஏதோ முன்ன பின்ன அனுசரித்து எடுக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். அந்த ரேட்டு அதிகமாக சொல்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹைட் ஹை ஹைட்டான வெயிட்டுங்க. நல்ல சண்டை வருங்க. அதனால தான் வந்து ரேட் அதிகங்க. இதுக்கெல்லாம் மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரம், பதிமூணாயிரம், ஒம்பதாயிரம் இது மாதிரிலாம் கூட விலையில கூட சேவல் இருக்குங்க. இந்த காகம் பார்த்தீங்கன்னா விற்பனைக்கு இருக்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க சேவல்காரர். விலை பார்த்தீங்கன்னா ஐயாயிரரூவா விலை வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஏதோ முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கலாங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரரூவா, மூவாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் ஆந்திராக்கார் கேட்டிருந்தாங்க.
அவர் கொடுக்க மாட்டேங்கிற மாதிரி வச்சுக்கிட்டு இருந்தாருங்க. கோழி நல்லா வந்து சண்டை வறுக்குங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். கோழி நல்ல கோழியாகவே இருக்குங்க. இந்த வாரம் பார்த்திங்கன்னா நம்ம சந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா சேவலும் வரத்தும் கம்மியாகவே தான் இருந்தது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கூட்டமும் கம்மியாக தான் இருந்தது. வந்து பார்த்திங்கன்னா சந்தை ஃபுல்லாக எல்லாம் சேறு சகதியமாக இருக்கிறதுனால சந்தை இந்த இந்த வாரம் பார்த்திங்கன்னா சரியாக கூடலை. அதனால் பார்த்திங்கன்னா இந்த வாரம் கொஞ்சம் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா கோழி கம்மியாகவே தான் இருந்துச்சு. பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வார வாரம் நடக்கிறதுனால பார்த்திங்கன்னா நிறையா கோழி வருங்க. இந்த வாரம் மழைங்கிறதுனால தான் நிறையா கோழியும் வரல, கோழியும் வரல, வியாபாரிகளும் அதிகமாக வரல. நம்ம லோக்கல் வியாபாரி வந்து நிறையா இந்த வாரம் சந்தைக்கு வந்திருந்தாங்க. அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் எல்லாம் மந்தமாக தான் விலை போயிட்டு இருந்துச்சுங்க. அதிகமாக விலை போகலிங்க சேவல் எல்லாமே பார்த்திங்கன்னா. இந்த காகம் பார்த்திங்கன்னா விற்பனைக்கு இருக்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருந்தார். இதே விலை முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. விலை பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா விலை வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். கோழி வந்து பார்த்திங்கன்னா நல்லா சண்டை வருங்குங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. கடுத்தாரை போட்டு வச்சுருக்கு, நல்லா இருக்குது. கோழி பார்த்து சண்டை வச்சு பார்த்து கூட எடுத்துக்கலாங்கிற மாதிரி தான் சேவல். இந்த மயிலும் பார்த்திங்கன்னா விற்பனைக்கு இருக்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. விலை பார்த்திங்கன்னா ஒம்பதாயிரரூவா வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். வந்து பார்த்திங்கன்னா கோழி நல்லா சண்டை கோழிங்க, கலரும் நல்லா இருக்குங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். இது மாதிரி சேவல் வேணும், சண்டைக்கு வேணும், இல்லை குஞ்சு இறக்கிறதுக்கு வேணும்னா கூட நம்ம சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க. கோழி வந்து பார்த்திங்கன்னா சண்டை வச்சு பார்த்து எடுத்துக்கலாங்கிற மாதிரி தான் சேவல்காரர் விலை சொல்லியிருந்தாருங்க. இது பார்த்திங்கன்னா இதுவும் மயில் விற்பனைக்கு இருக்கிறது தான் சொல்லியிருந்தாருங்க. விலை பார்த்திங்கன்னா நாலாயிரம் வருங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஏதோ முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. கோழி வந்து பார்த்திங்கன்னா சண்டை வருங்குங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தார். ஏதோ முன்ன பின்ன நம்மளை கோழி பிடிச்சிருந்தா பேசி பார்த்து எடுத்துக்கலாங்க. எது விலையும் அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தான் சேவல்கார விலை சொல்லியிருந்தாருங்க. இது மாதிரி பார்த்திங்கன்னா டை பிளாக் நிறையா வருதான்னு சப்ஸ்கிரைபர் நிறையா கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக பார்த்திங்கன்னா இந்த வாரம் கொஞ்சம் வந்துருந்துச்சுங்க. டை பிளாக் பார்த்திங்கன்னா நிறையா வந்துருந்துச்சு. சந்தைக்கு வந்தால் எடுக்கலாமாங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. வந்து விலை தாங்க கொஞ்சம் ஏதோ முன்ன பின்ன இருக்கும். வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கலாங்க, எதோ அனுசரித்து எடுத்துக்கலாம். நம்ம பேசி எடுக்கிறதுல தாங்க இருக்குது கோழி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேசி எடுக்கிறது. நம்ம சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா கோழி வாங்கணும் இல்லை விற்கணுன்னா கூட சனிக்கிழமை க விதி விடிகாலம் பார்த்திங்கன்னா ஒரு மூணு மணி நாலு மணிக்கு வந்தீங்கன்னா நல்லா கோழி நிறையா இருக்குங்க வே வாங்கணும்னா. அதே மாதிரி விற்கணும்னா கூட அந்த டைமுக்கு வந்தீங்கன்னா வியாபாரிகள் நிறையா இருப்பாங்க. ஆந்திராக்காரர், கர்நாடகா இது மாதிரி வெளி மாநில வியாபாரிகள்லாம் நிறையா வரதுனால பார்த்திங்கன்னா அவங்களாம் பார்த்திங்கன்னா ஒரு மூணு நாலு மணி அஞ்சு மணி வரைக்குமே நல்லா கோழிலாம் இருக்குது. அதெல்லாம் நல்லா கோழியெலாம் எடுத்துக்கிறாங்க, நல்லா விலை கொடுத்து எடுத்துக்கிறாங்க. பார்த்திங்கன்னா லாங் போகிற தூரமாக போகிற வியாபாரிகள்லாம் நிறையா வந்து பார்த்திங்கன்னா விடிங்காட்டி அவங்க கோழி அவங்களுக்கு தேவையான கோழி வாங்கிட்டு கிளம்பிடுறாங்க. அப்புறம் விடிஞ்சு வரதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம உள்ளூர் வியாபாரிகள் தான் இருப்பாங்க. அவங்க பார்த்திங்கன்னா அவங்க வாங்கி கை மாற்றி விட்றவங்க தான் நிறையா இருக்காங்க. அதெல்லாம் பார்த்திங்கன்னா வெளியில் எடுத்திங்கன்னா ஏதோ முன்ன பின்ன ஒரு ஐநூறு ஆயிரம் முன்ன பின்ன கூட வாங்கிக்கலாம். நம்ம உள்ளூர் வியாபாரி நம்மக்கிட்ட அடித்து வாங்குறதான் பார்ப்பாங்க. அதனால் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரமாக கோழி கொண்ட நண்பர்கள் கொஞ்சம் நேரமாக வந்தீங்கன்னா கோழி ஓரளவுக்கு நல்ல ரேட்டுக்கு கொடுக்கலாங்க நம்ம சந்தையில்.
இது பார்த்திங்கன்னா இந்த காகம் பார்த்திங்கன்னா விலை நாலாயிரம் வருங்கிற மாதிரி விலை சொல்லியிருந்தார். எது நம்ம பேசி எதோ முன்ன பின்ன வாங்கிக்கலாங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாருங்க. நம்ம வரது சந்தைக்கு வரது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஓரளவுக்கு நல்ல சண்டை ரகமாக தான் வருது கோழி. கோழி கலரு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா இருக்குங்க. தேவையான நண்பர்களை வந்தால் நல்லா கோழியெலாம் எடுத்துக்கலாங்க. கீரி பார்த்திங்கன்னா விலை பார்த்திங்கன்னா ஐயாயிரம் வருங்கிற மாதிரி விலை சொல்லியிருந்தார். கோழி எது பார்த்திங்கன்னா சண்டை வச்சு பார்த்துட்டு எடுத்துக்கலாம் கூட எடுத்துக்கலாங்கிற மாதிரி தான் சேவல்காரர் சொல்லியிருந்தார். எது விலை முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாங்கிற மாதிரி தாங்க சொல்லியிருந்தார். கோழி நல்ல தரமான கோழியாகவே இருக்குங்க. நல்ல சண்டை வர்க்கம் மாதிரியே இருக்குது. விருப்பமுள்ள நண்பர்களும் வந்தால் எடுத்துக்கலாங்க நல்ல கோழியாகவே. இதெல்லாம் பார்த்திங்கன்னா சுள்ளிங்க. இதோட விலை பார்த்திங்கன்னா ஆறாயிரம் வருங்கிற மாதிரி விலை சொல்லியிருந்தார் சேவல்கார். இதே விலை முன்ன பின்னன்னு அனுசரித்து எடுத்துக்கலாங்கிற மாதிரி தாங்க சேவல்கார் சொல்லியிருந்தார். இதே சண்டை வச்சு பார்த்துட்டு கூட நம்ம எடுத்துக்கலாம். சண்டை வச்சு பார்த்துட்டு கோழி நல்லா அடிச்சுன்னா நம்மளுக்கு எது கட்டுப்படி ஆகிற ரேட்டு கொடுத்து எடுத்துக்கலாங்க. எல்லாமே கோழி வந்து பார்த்திங்கன்னா நல்ல கோழியாக சண்டை கோழியாகவே தான் இருக்குது. இருந்தாலும் நம்மளுக்கு எப்படி நம்ம அடிக்குதா இல்லை பறக்குதாங்கிறத பார்த்துட்டு, இல்லை காலில் ஏதோ சொல்லி ஏதோ இருக்காங்கிறத முள் எதோ இருக்காங்கிறத பார்த்துட்டு, ரெக்கையெல்லாம் எப்படி நல்லா இருக்கா இல்லை உடஞ்சிருக்கா இல்லை முளைப்பொங்க என்னங்கிறத பார்த்துட்டு கூட நம்ம கோழி எடுத்துக்கலாங்க. நம்ம சந்தை பார்த்திங்கன்னா சனிக்கிழமை வார வாரம் நடக்குதுங்க. நம்ம சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா கோழி விற்கணும் இல்லை வாங்கணும்னா கூட நம்ம கோணாபுரம் சந்தைக்கு வந்தீங்களா வாங்கிக்கலாம், இல்லை விற்றுக்கலாங்க. நம்ம வெளிமாநில வியாபாரிங்க வரதுனால தாங்க நம்ம சந்தை வந்து நல்லா நடந்துக்கிட்டு இருக்குது. ப ரேட்டும் பார்த்திங்கன்னா ஏதோ முன்ன பின்ன எடுத்துக்கலாங்க. வாங்குறதா இருந்தாலும் சரி விற்கிறதா இருந்தாலும் சரிங்க. ஏதோ ஆயிரம் ஐநூறு ஏதோ முன்ன பின்ன ரேட்டு கொடுத்து எடுத்துக்கிறாங்க. நம்ம சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கோழி நல்ல சண்டை கோழி, நல்லா கோழி போக நம்ம வச்சோன்னா வ வச்ச உடனே போய் அடிச்சது இல்லை நல்லா பறந்து அடிச்சுன்னா பார்க்கவே இல்லைங்க. நல்லா ரேட்டு கொடுத்து எடுத்துக்கிறாங்க. கோழி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ரேட்டுக்கு எடுத்துக்கிறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விற்கணும் அப்படின்னா கூட எங்கே இருந்தாலும் சரிங்க, நம்ம தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் எங்கே இருந்தாலும் நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தால் கூட எடுத்துக்கலாங்க. எல்லா சந்தையோட நம்ம கொங்கணாபுரம் சந்தைக்கு வந்தால் கூட கோழி விற்கலாம் இல்லை வாங்கலாம். எதாக இருந்தாலும் நம்ம சந்தைக்கு வந்தால் எடுத்துக்கலாங்க.